நான் கேட்ட கேள்விக்கு பதில் எங்கே? ஜனாதிபதி ஆளுநர்களை வழி நடத்துவது நீதிபதிகளா? உச்ச நீதிமன்றத்திற்கு ஜனாதிபதி கொடுத்த திடீர் எச்சரிக்கை. இறுதி தீர்ப்பு சொல்ல பயப்படும் நீதிபதிகள். வணக்கம் நண்பர்களே. இந்திய நாட்டில் மக்களால் தேர்வு செய்யப்படும் கட்சிகளின் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்றாலும் நீதிமன்றம் என்ற ஒரு அமைப்பு ஆட்சி அதிகாரத்துக்கு வரும் ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட தலைவர்களுக்கு தடை போடும் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அவர்களுக்கு தடை போட்டு அவர்களெல்லாம் விட தாங்கள் தான் உயர்ந்தவர்கள், இந்திய நாட்டில் அனைவரையும் கேள்வி கேட்கக்கூடிய உரிமை உச்ச நீதிமன்றத்திற்கு மட்டுமே உள்ளது என்ற தோணியில் நீதிபதிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் மசோதா விவகாரத்தில் ஜனாதிபதிக்கு 3 மாதம் கெடு விதித்த நீதிபதிகள் ஜனாதிபதி ஆளுநர்கள் செய்ய வேண்டிய வேலையை தாங்கள் செய்ய தொடங்கிவிட்டார்கள். அவர்களது அதிகாரத்தில் தலையிட தொடங்கிவிட்டார்கள். அவர்களை விட நாங்கள் தான் நேர்மையானவர்கள், நீதி தவறாதவர்கள், மாநில அரசுகளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் நாங்கள் தான் குரல் கொடுப்போம் என்பது போன்று ஜனாதிபதிக்கு மத்திய அரசுக்கு எதிராக தற்போது உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் திரும்பியிருக்கிறார்கள். இப்படி தங்களுக்கு அபாரமான அதிகாரம் இருக்கிறது என்று நினைத்து கொண்டுதான் மு.க. ஸ்டாலினுக்கு சாதகமான தீர்ப்பை சொல்லிவிட்டு இப்போது உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் எக்கச்சக்கமாக சிக்கியுள்ளார்கள். இந்த நிலையில்தான் ஜனாதிபதி draupadimurmu சட்ட வல்லுநர்களை அழைத்து தன்னுடைய அதிகாரம் என்ன, அதில் உச்ச நீதிமன்றம் தலையிட முடியுமா என்பது உள்ளிட்ட பல சந்தேகங்களுக்கு விடை தேடியிருக்கிறார். அப்போது சட்ட வல்லுநர்கள், ஜனாதிபதி என்பவர் மக்களால் தேர்வு செய்யப்படும் எம்பிகளின் ஆதரவு பெற்று பதவிக்கு வருபவர். அப்படிப்பட்ட ஜனாதிபதிகள் இந்திய நாட்டின் முதல் குடிமகனாக கருதப்படுகிறார்கள். அதனால் ஜனாதிபதியை யாரும் கேள்வி கேட்க முடியாது. அதற்கு உச்ச நீதிமன்றத்திற்கு கூட சட்டத்தில் இடமில்லை என்று அவருக்கு சில சட்ட நுணுக்கங்களை எடுத்துக் கொடுத்துள்ளார்கள். அதன் பிறகுதான் தனக்கு 3 மாதம் கெடு விதித்த உச்ச நீதிமன்றத்திற்கு 14 கேள்விகளை கேட்டு விளக்கம் கேட்டுள்ளார் ஜனாதிபதி draupadimurmu. இந்த விவகாரம் தற்போது உச்ச நீதிமன்றத்தில் பெரிய அளவில் வெடித்திருக்கிறது. 5 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு மூலம் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி b.r.hawai விசாரணை நடத்தி வருகிறார். அப்போது மத்திய அரசின் வழக்கறிஞர் துஷார் மேத்தா பிரதமர், ஜனாதிபதி, ஆளுநர்களுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எப்படிப்பட்ட அதிகாரம் உள்ளது என்பது குறித்து விளக்கம் அளித்து வருவதோடு உச்சநீதிமன்றம் தங்களது அதிகாரத்தை மீறி செயல்படுவதையும் சுட்டிக்காட்டி வருகிறார். இந்த நிலையில்தான் நேற்று ஜனாதிபதி ஆளுநர்களின் முடிவில் தலையிட நீதிமன்றங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இது உச்ச நீதிமன்றத்தை கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது. ஆரம்பத்தில் இந்த விவகாரம் இத்தனை பெரிதாகும் என்று எதிர்பார்க்காத நீதிபதிகள் இப்போது ஜனாதிபதி கேட்ட 14 கேள்விக்கு தாங்கள் விளக்கம் கொடுக்காத நிலையில் இப்போது அவரே தங்களுக்கு எதிராக திரும்பிவிட்டதால் இந்த வழக்கை எப்படி முடித்து வைப்பது என்பது தெரியாமல் குழம்பி போய் இருக்கிறார்களாம். இப்படி ஜனாதிபதி தனது நிலைப்பாட்டை திட்டவட்டமாக அறிவித்துள்ள நிலையில் இன்னொரு பக்கம் மத்திய அரசின் வழக்கறிஞர் துஷார் மேத்தாவும் பிரதமர், ஜனாதிபதி, ஆளுநர் அதிகாரத்தில் தலையிடுவதற்கு உச்சநீதிமன்றத்திற்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று கடுமையான விவாதம் செய்திருந்தார். அவர் சொன்ன அதே கருத்தை இப்போது ஜனாதிபதி திரௌபதி முர்முவும் வெளியிட்டு இருப்பதால் இது மத்திய அரசு மற்றும் ஜனாதிபதியும் முடிவுதான். அதைத்தான் அவர்களது வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்தில் வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பது தெரிய வந்துள்ளது. அதனால் தமிழக ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் இடையே ஏற்பட்ட இந்த மசோதா விவகாரம் தற்போது ஜனாதிபதிக்கும் உச்சநீதிமன்றத்திற்கும் இடையிலான மோதலாக வெடித்து நிற்கிறது. அதோடு மத்திய அரசும் ஜனாதிபதியின் அதிகாரத்தில் தலையிட உச்சநீதிமன்றத்துக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று ஏற்கனவே ஒரு மனு தாக்கல் செய்துள்ளார்கள். இதனால் தற்போது இந்த மசோதா விவகாரத்தினால் தற்போது உச்சநீதிமன்றத்திற்கு எதிராக ஜனாதிபதியும் பிரதமர் மோடியும் திரும்பி நிற்கிறார்கள். அதனால் இந்த வழக்கு விசாரணை தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் இதற்கு எத்தகைய தீர்ப்பு என்பது தெரியாமல் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கடுமையான குழப்பத்தில் இருந்து வருவதாகவும் டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அந்த வகையில் மு.க. ஸ்டாலின் தான் தொடுத்த வழக்கில் தங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்துவிட்டது என்று கொண்டாடி வரும் நிலையில் தற்போது இவருக்கு கொடுத்த இந்த தீர்ப்பினால் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் திண்டாடி கொண்டு வருகிறார்கள். அதனால் இந்த வழக்கு விசாரணை அடுத்து எப்படி முடிவுக்கு வரப்போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி, விஜய் ரொம்ப டேஞ்சர், ஸ்டாலினுக்கு போன அவசர செய்தி. நடிகர் விஜய் நேற்றைய தினம் தனது தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்தினார். குறிப்பாக இந்த மாநாட்டுக்கு இளவட்ட ரசிகர்கள் அதிகமாக படையெடுத்தார்கள். அவர்களில் கடந்த சில தேர்தல்களில் திமுகவுக்காக தேர்தல் பணியாற்றிய ஒரு பெரிய கூட்டமே விஜய் பக்கம் சென்றதாக திமுகவுக்கு ஒரு அதிர்ச்சி செய்தி போயுள்ளது. குறிப்பாக விஜய் மட்டுமின்றி எந்த ஒரு எதிர்க்கட்சிகள் மாநாடோ அல்லது கூட்டமோ நடத்தினாலும் அதை கண்காணிப்பதற்கு திமுகவின் உளவுத்துறை களமிறங்கும். அப்படித்தான் நேற்று மதுரையில் நடந்த விஜய் கட்சியின் மாநாட்டை உளவு பார்க்க திமுக குழு களமிறங்கியிருக்கிறது. அப்போதுதான் கடந்த சில தேர்தல்களில் திமுக கட்சியில் இணைந்து தேர்தல் பணிகள் செய்த ஏராளமான இளைஞர்கள் விஜய் கட்சியின் மாநாட்டில் அவரது கட்சி கொடியுடன் வந்திருப்பதை பார்த்துள்ளார்கள். அப்படி வந்தவர்கள் எல்லாம் அடுத்த முதலமைச்சர் எங்கள் தலைவர் விஜய் தான், திமுகவை அடித்து வீட்டுக்கு அனுப்புவோம் என்று கொந்தளித்திருக்கிறார்கள். இதுதான் மு.க. ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி ரிப்போர்ட்டாக அறிவாலயத்துக்கு சென்றுள்ளதாம். நடிகர் விஜயின் வருகை திமுகவை எதுவும் செய்ய முடியாது, நம்முடைய 4.5 ஆண்டு ஆட்சியில் மிகப்பெரிய நன்மையெல்லாம் செய்துவிட்டோம், தமிழ்நாட்டு மக்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை தவிர இந்த கட்சியும் ஆதரிக்க மாட்டார்கள் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். ஆனால் இப்போது பார்த்தால் திமுகவின் இளைஞர் பட்டாளமே விஜய் பக்கம் திரும்பி இருப்பது மு.க. ஸ்டாலினை உச்சகட்ட அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறதா. இப்படியே போனால் தனது மருமகன் சபரீசன் பெண் நிறுவனம் நடத்திய சர்வே போன்று 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவினால் ஆட்சியை பிடிக்க முடியாது, நம்முடைய தோல்விக்கு விஜய்தான் காரணமாக போகிறார் என்ற முடிவுக்கு வந்துள்ள மு.க. ஸ்டாலின் அடுத்து விஜய் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரத்திற்கு செல்வதற்கு முன்பு அவரை பற்றி மிகப்பெரிய அளவில் அவதூறு செய்திகளை பரப்பி அவரது இமேஜை கெடுக்க வேண்டும் என்று திமுக ஐடி விங்க்கு உத்தரவு போட்டு இருப்பதாகவும் கூறுகிறார்கள்.
அந்த அளவிற்கு கமலஹாசனை போன்றுதான் நடிகர் விஜயும் இருப்பார், இவரால் பெரிதாக கூட்டத்தை கூட்ட முடியாது என்று நினைத்த மு.க. ஸ்டாலினுக்கு நேற்று அவர் இரண்டாவது முறையாகவும் மாநாடு நடத்தி பெரும் கூட்டத்தை கூட்டி காட்டிவிட்டதால் நம்முடைய வெற்றிக்கு விஜய் வேட்டு வைக்கப் போகிறார் என்று கலவரத்தில் இருக்கிறாராம். குறிப்பாக சட்டமன்ற தேர்தலில் நடிகர் ரஜினிகாந்த் கட்சி தொடங்கி அரசியலுக்கு வந்திருந்தால் அப்போதே திமுகவினால் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது. அப்போது ரஜினி பின்வாங்கி விட்டதால் அது மு.க. ஸ்டாலினுக்கு சாதகமாக அமைந்தது. ஆனால் இப்போது விஜய் இளவட்ட ரசிகர்களை தன் பக்கம் இழுத்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்துவதால் மீண்டும் மு.க. ஸ்டாலின் முதலமைச்சராவது கேள்விக்குறியாகி இருக்கிறது. அதே சமயம் திமுகவுக்கு விஜயினால் ஏற்பட்டுள்ள இந்த பின்னடைவு அதிமுக பாஜக தலைமையில் வலுவான கூட்டணி அமைந்தால் அவர்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் இன்று தமிழகம் வந்துள்ள மத்திய அமைச்சர் அமித்ஷா பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்து கூட்டணி டீல் போட போவதாக கூறப்படுகிறது. இப்படி தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக, பாஜக மட்டுமின்றி பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், புதிய தமிழகம் உள்ளிட்ட என பல கட்சிகள் இணையும் பட்சத்தில் பாஜக கூட்டணி வலுவான கூட்டணியாக உருவெடுத்து திமுகவை வீழ்த்துவதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதோடு திமுகவின் கிறிஸ்துவ, முஸ்லிம் என்ற சிறுபான்மையினரின் வாக்குகளையும் நடிகர் விஜய் தன் பக்கம் திருப்புவதும் தற்போது மு.க. ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்று அரசியல் வட்டாரங்களில் பேசிக்கொள்கிறார்கள்.
தெருநாய்கள் விவகாரத்தில் பேக் அடித்த உச்ச நீதிமன்றம். நாடு முழுவதும் தெருநாய் கடி தொல்லை அதிகரித்திருப்பதாக புகார்கள் எழுந்ததை அடுத்து கடந்த 11ஆம் தேதி உச்சநீதிமன்றம் தெருநாய்களை பிடித்து காப்பகங்களில் அடைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. ஆனால் அதையடுத்து விலங்குகள் நல வாரியங்கள் சார்பில் போர்க்கொடி பிடித்து வந்தார்கள். இந்த நிலையில் தற்போது இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் பேக் அடித்துள்ளது. தற்போது நீதிமன்றம் வெளியிட்டுள்ள ஒரு தீர்ப்பில் தெருநாய்களை காப்பகங்களில் அடைக்க வேண்டியதில்லை, ஆனால் அவற்றுக்கு கருத்தடை மற்றும் ரேபிஸ் தடுப்பூசி போட வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார்கள். அதோடு அந்த நாய்களை பிடித்த இடத்திலேயே விட வேண்டும் என்றும் கூறியுள்ளார்கள். ஆனால் தெருவில் நடந்து செல்லும் பச்சிளம் குழந்தைகள், பள்ளி மாணவ மாணவிகளை குறிவைத்து தெருநாய்கள் கடிப்பதினால்தான் அதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார்கள். இந்த நேரத்தில் முதலில் தெருநாய்களை காப்பகங்களில் அடைக்க வேண்டும் என்று கூறிய உச்சநீதிமன்றம் இப்போது அவற்றுக்கு தடுப்பூசி போட்டு அதே இடத்தில் விட்டுவிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பது பொதுமக்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.